அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் Rajkumar. இந்த வீடியோவில் தமிழுக்கான டெய்லி லைவ் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் டெய்லி லைவ் எந்தெந்த ஸ்டாண்டர்டில் என்னென்னைக்கு நியூ புக்கும் ஓல்டு புக்கும் மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு இருக்க போகுது. நியூ புக் ஒரு நாள், ஓல்டு புக் ஒரு நாள், இந்த மாதிரி உங்களுக்கு பிளானும் எந்தெந்த டேட்டில் என்னென்ன டேர்ம் வந்து நம்ம படிக்க போகிறோம், என்னென்ன புக்கு நம்ம படிக்க போகிறோம். டேர்ம்னா டைம் எடுத்துக்கும். ஸோ இப்போ கம்ப்ளீட் ரிவிஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழில் நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா கட் ஆஃப் உங்கள் கையில் இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் தமிழ் நல்லா நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி கொஷின் உங்கள் கையில் இருக்குது அப்படின்றத நீங்கள் உறுதி பண்ணிக்கலாம். ஸோ இந்த தமிழ் லைவ் உங்களுக்கு தினமும் மதியம் மூணு மணிக்கு நடக்க போகுது. தமிழ் சூரியன் அப்படின்ற நேமில் இந்த நேரலை வந்து நடக்க போகுது. நம்ம முன்னாடியே நிறைய லைவ் பார்த்துருப்போம். தமிழ் அரணா இருக்கலாம், அதுக்கப்புறம் தமிழ் மூவாயிரமாக இருக்கலாம், தமிழ் காலை நேரலாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய லைவ் வந்து நம்ம தமிழுக்கு பார்த்துருப்போம். இப்போ எக்ஸாம் டைம். ஸோ எக்ஸாம் வரத்துக்கு முன்னாடி இப்போ இருக்கக்கூடிய இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டேஸை எப்படி சரியாக பயன்படுத்துறது அப்படின்றதுக்காக உங்களுக்கு எம்சிக்யூ ஃபார்மேட்டில், சரிங்களா, உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொஷின் இருக்கும், அதை ரிலேட் பண்ணி எக்ஸ்ட்ரா கொஷின் அப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி நிறைய கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி கேட்பாங்க, அந்த மாதிரி கேட்பாங்க, நிறைய நம்ம ரிவிஷன் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ கடைசி நேரத்தில் உங்களுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்காக கரெக்டாக ஐம்பது எம்சிக்யூ இருக்க போது, இது நியூ புக் ஓல்டு புக் மிக்ஸ்டாக இருக்க போது. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள், அதாவது எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த கேள்விகள் வந்துடும் அப்படின்ற மாதிரியான வினாக்கள் தான் நம்ம இந்த தமிழ் சூரியன் நேரில் நம்ம பார்க்க போகிறோம். தினமும் மதியம் மூணு மணிக்கு இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ டைமிங் நான் சொல்லிடுறேன், டைமிங் சொல்லிட்டேன், பட் என்னென்ன ஸ்டாண்டர்ட் அப்படின்றத சொல்லிடுறேன், சரியா? ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. டெலகிராம்லேயும் நான் ஷேர் பண்ணுறேன். மே ஆறு நாலுலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மே ஆறாம் தேதி உங்களுக்கு நியூ புக் டென்த்துலேருந்தே தான் நம்ம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ பத்தாம் வகுப்புலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நியூ புக் வந்து பத்தாம் வகுப்பு ஆறாம் தேதி. அடுத்து அப்படியே டென்த்து ஓல்டு புக்கில் கவர் பண்ண போகிறோம். அப்புறம் மே எட்டாம் தேதி நியூ புக் நைன்த்து, அப்புறம் உடனே வந்து ஓல்டு புக் மே ஒன்பதாம் தேதி ஓல்டு புக் நைன்த்து கவர் பண்ண போகிறோம், சரியா? அடுத்து மே பத்தாம் தேதி நியூ புக் எயித்தில் கவர் பண்ண போகிறோம். ஸோ சிக்ஸ்த் அப்படியே டென்த்துலேருந்து சிக்ஸ்த்துக்கு வரோம், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நாள் நியூ புக் பார்க்குறோம், அடுத்த நாள் ஓல்டு புக் பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை, சரிங்களா? மே பதினோராம் தேதி ஓல்டு புக், மே பன்னெண்டாம் தேதி new book seventh standard, May பதிமூன்றாம் தேதி ஓல்டு புக் செவன்த் ஸ்டாண்டர்ட் பார்க்க போகிறோம், சரியா? அதே போல் மே பதினான்காம் தேதி நியூ புக் ஆறாம் வகுப்பு, மே பதினைந்தாம் தேதி ஓல்டு புக் ஆறாம் வகுப்பு, மே பதினாறு நியூ புக்கில் பொதுத்தமிழ் பதினோராம் வகுப்பு, அதே போல் நியூ புக் பொதுத்தமிழ் பன்னெண்டாம் வகுப்பு வந்து மே பதினேழாம் தேதி பார்க்க போகிறோம். அடுத்து மே பதினெட்டு நியூ புக் சிறப்பு தமிழில் லெவன்த்து, நியூ புக் சிறப்பு தமிழ் டுவெல்த்து மே பத்தொன்பதாம் தேதி. ஸோ இங்கேயே வந்து நம்ம நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ என்னைக்கு மே இருபதுக்குள்ளே, சரிங்களா? ஏன் குயிக்காக நான் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஒருவேளை எனக்கு உடம்பு சரியில்லாம போனால் கூட முன்னாடியே முடிச்சு கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக தான் முன்னாடியே நான் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறேன். நான் அடிக்கடி ஹெல்த் இஷ்யூ வரதுனால முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்து மே இருபது ஆறுலேருந்து எட்டு வரலையும் ஒரு கம்ப்ளீட் ரிவிஷன். மே இருபத்தி ஒன்று ஓல்டு புக்கில் ஆறுலேருந்து எட்டு வரலையும், இது நியூ புக்கு, அடுத்து ஓல்டு புக்கு.
மே இருபத்தி இரண்டு பார்த்தீங்கன்னா நியூ புக்கு நைன்த்து ஸ்டா அதாவது நைன்த்து ஸ்டாண்டர்ட் டென்த்து ஸ்டாண்டர்ட். சரிங்களா? நியூ புக் மட்டும். இங்கே ஆறுலேருந்து எட்டு வரலையும் நியூ புக் பார்க்குறோம். மறுபடியும் ஓல்டு புக் ஆறுலேருந்து எட்டு வரலையும் பார்த்துட்டு மறுபடியும் நைன்த் டென்த்து. சரியா? ஸோ மறுபடியும் ரிவிஷன் பண்ணுவோம், அப்படியே சிக்ஸ்த்துலேருந்து மறுபடியும் வேகமாக போகிறோம். சரியா? ஸோ நைன்த் டென்த்து. அப்புறம் மே இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தி ரெண்டுங்க முடிக்கிறோம். எந்த நாளும் கேப் இருக்காது. மே இருபத்தி மூன்று ஓல்டு புக் நைன்த்து ஸ்டாண்டர்ட், அதே போல் டென்த்து ஸ்டாண்டர்ட். அப்புறம் இருபத்தி நாலு பார்ட் ஏ மிக்ஸ்டு கொஷின் சிலபஸில். சரிங்களா? தமிழ் சிலபஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதில் பார்ட் ஏவில் மிக்ஸ்டு கொஷின் இருக்கும் போது இருபத்தி ஐந்தாம் தேதி பார்ட் பி மிக்ஸ்டு கொஷின், அதே போல் இது பார்ட் சி மன்னிக்கவும். சரியா? இருபத்தி ஆறாம் தேதி பார்ட் சியில் மிக்ஸ்டு கொஷின் பார்க்க போகிறோம். ஸோ மே இருபத்தாறுக்குள்ளே நம்ம கம்ப்ளீட்டாக எல்லாமே கவர் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மே இருபத்தி ஏழுலேருந்து எல்லாமே மிக்ஸ்டு கொஷின் தான். மே இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி ஒன்று மே மந்த் முடியிற வரையும் தமிழில் மிக்ஸ்டு கொஷின், அப்படி பார்ட் ஏபிசி தனித்தனியாக எல்லாமே கம்ப்ளீட் சிலபஸ்லேயே உங்களுக்கு மிக்ஸ்டு கொஷினாக இருக்க போகுது. அதாவது ஆறுலேருந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரையும், அது நியூ புக்காக இருக்கலாம், ஓல்டு புக்காக இருக்கலாம், ப்ரீவியஸ் இயர் கொஷினாக இருக்கலாம், எப்படி வேணாலும் மிக்ஸ்டு கொஷினாக இருக்க போகுது. சரியா? அப்புறம் ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் ஏழு வரலையும் ஃபாஸ்ட் ரிவிஷனாக, அது வித்தவுட் ஆப்ஷனாக இருக்கலாம், இல்லை வித் ஆப்ஷனாக இருக்கலாம். நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம மிக்ஸ்டாக பார்க்க போகிறோம். சரிங்களா? மேக்ஸிமம் கொஷின்ஸ் எவ்வளோ பார்க்க முடியுமோ, எவ்வளோ ஆன்சர்ஸ் பார்க்க முடியுமோ, எது எதெல்லாம் எக்ஸாம்ஸில் கேட்பாங்களோ அதுமாதிரி ஜூன் ஒன்றுலேருந்து ஜூன் ஏழு வரையும் நம்ம பார்க்கலாம். தமிழ் ஃபாஸ்ட் ரிவிஷனாக அப்போ கொண்டு போகலாம். சரியா? இது எல்லாமே மதியம் மூணு மணிக்கு. சரியா? நான் மேக்ஸிமம் இந்த ஐம்பது வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸில் முடிச்சு தர மாதிரி பிளான் பண்ணுறேன். பட் எந்த அளவு உங்களுக்கு டைமிங் இருக்குது அப்படின்றத பொறுத்தும் நம்ம அந்தந்த லைவை கொண்டு போகலாம். மறக்காமல் இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்லேயும் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இது ரெகுலராக நடக்க போகுது. சரிங்களா? ஸோ நாலுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கட் ஆஃப் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தமிழுக்கான நியூ புக், ஓல்டு புக் இது எல்லாமே கவர் பண்ண போகிறோம். ஒவ்வொரு லைவ்லையும் ஐம்பது எம்சிக்யூ இருக்கும் போது கொஷின் ஆப்ஷனோட வந்துட போகிறோம். சரியா? ஸோ ஆன்சர்ஸ் சொன்னீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்ச வரையும் நம்ம முடிச்சுட்டு போயிடலாம். தமிழ் சூரியன் அப்படின்ற நேமில் நடக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரியா? இது இல்லாமல் தமிழுக்கான தனி வீடியோ கிளாஸஸ் பற்றி நான் சொல்லியிருந்தேன். டெலகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? தமிழுக்கான வீடியோ கிளாஸஸ் தமிழ் சபதம் அப்படின்ற நேமில் வீடியோ கிளாஸஸ் டெஸ்ட் எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு கோர்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். விருப்பம் இருக்கிறவங்க வரக்கூடிய மே பத்தாம் தேதிக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்து குரூப் டூ படிப்பீங்க, இல்லை அடுத்து group four இந்த மாதிரி படிக்கக்கூடிய தமிழுக்கு மட்டும் தனி கோர்ஸ் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க என்ரோல் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட்டாக உங்களுக்கு தமிழுக்கான கைடன்ஸ் இருக்கும். எனக்கு ஃப்ரீ டெஸ்ட் வேணும் சார், ஆப்பில் நான் எழுதி பார்க்கணும் அப்படின்றவங்க தம் அதியமானுடைய அகாடமி ப்ளஸ் ஆப்பில் உங்களுக்கு தமிழுக்கான ஃப்ரீ டெஸ்ட் இருக்கும். டெலகிராம்லேயும் உங்களுக்கு கொஷின்ஸ் தான் நான் இனிமேல் அப்டேட் பண்ணுறேன். எப்படி உங்களுக்கு தமிழில் வந்து இங்கே நம்ம நேரலை பார்க்குறோம் இல்லையா, அதே போல் டெலகிராம்லேயும் ஃப்ரீ கொஷின்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறேன், ஆப்லேயும் அப்டேட் பண்ணுறேன். ஆப் இன்ஸ்டால் பண்ணாதவங்க ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டெலகிராம் லிங்க் வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தமிழ் சபதம் கிளாஸஸில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே போல் புக்ஸ் வேணும், தமிழுக்கான புக்ஸோ இல்லை ஜிஎஸ்க்கான புக்ஸோ இல்லை இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் புக்ஸோ வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் மீடியம் புக்ஸ்க்கு ஆஃபர்ஸ் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க, அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரியா? ஏதாவது டவுட் இருக்குன்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றியுடன் அதிகமான குழுமம் கட்டளை தவம் ஆற்று வரம். நன்றி, வணக்கம்.